ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதுதான் என்னோட ரங்கோலி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கோலம் எல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து காஃபி குடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
காலையில் காஃபி.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழும்பின உடனே கோலம் போட்டு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா காலையில் டிஃபன் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இட்லி தான் பண்ணினேன். இட்லியும் தக்காளி சட்னியும் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் எல்லாம் அதுக்கப்புறமா வர வீடியோஸில் தான் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து இட்லி எதுக்காக நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் மிக்சியில் அரைச்ச மாவு. ஸோ ஷார்ட்ஸ்லேயுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நான் ஷேர் பண்ணேன். இட்லி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு பூ மாதிரி வந்திருந்தது. காலையில் டிஃபன் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து
We are ready to Pongal celebration. பார்த்தீங்களா, பொங்கல் வைக்கிறதுக்கு பானை அப்புறம் அரிசி எல்லாமே ரெடி ஆயாச்சு. இனிமேல் தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, ஐ மீன் ஃப்ரெஷ்ஷப்லாம் ஆயாச்சு, ரெடி ஆகிட்டு வைக்க போகுது. அது எப்படி வைக்கணும்னு தெரியலை. ஸோ முடிஞ்சால் கவர் பண்ணுவோம், ஓகேங்களா? lunch சூப்பரான இட்லி அண்ட் சட்னி சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான ஒரு டிஃபனை வந்து முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குட்டியாக ஒரு பானை எடுத்தாச்சு. பெரிய பானை எல்லாமே இருக்கு. ஆனால் எல்லார் வீட்லேயுமே பொங்கல் இருக்கும் அப்படின்ட்டு குட்டி பானையில் வைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆ சூப்பர்.
நல்லா அடுப்பெல்லாம் நல்லா தொடச்செல்லாம் முடிச்சுட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம லக்ஷாமா தான் பானையை தூக்கி அடுப்பில் வச்சாங்க.
ஆ குட் கேர்ள். ஆ சூப்பர்.
ஸோ சூப்பராக இருந்தது பொங்கல். ஒவ்வொரு வருஷமுமே நம்ம எல்லாத்துக்குமே புது புது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இதுவுமே. ஸோ அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு சூப்பராக இருந்துச்சு வச்சோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வாட்டி வீட்லேயே நம்ம வந்து பொங்க வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ப்ராப்பராக அந்த சரம் எல்லாம் சுற்றி எல்லாமே பண்ணியாச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தெருவில் வச்சு பொங்கல் வச்சோம், சூப்பராக இருந்து. இந்த வாட்டி ஒரு சிறு ஒரு சில காரணங்களால வைக்கலை. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வைப்போம். ஸோ இந்த வாட்டி வீட்டிலேயே ஸ்பெஷலாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறோம்.
கேஸ் அடுப்பில் இங்கெல்லாம் ரொம்ப டக்குன்னு பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொங்கல் வந்து மேலே பொங்கி வரப்போகுது. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டி பால் சேர்த்தேன். அந்த நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சேர்த்தேன். சர்க்கரையெல்லாம் நொறுக்கி வச்சாச்சு. பார்த்தீங்களா, குட்டி பானையில் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவும் ஸ்பெஷல் தான். நான் ஃபஸ்ட் டைம் வீட்டில் கேஸ் அடுப்பில் வைக்கிறேன், பானையில், பொங்க பானையில். ஸோ அதனால் நல்லாயிருக்கு. ஸோ இப்போ பொங்க போகுது பாருங்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கிழக்கணி பார்த்து பொங்கிருக்கு நல்லா.
அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்க தண்ணியை வந்து கொஞ்சோண்டு கோதி தூர வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி அள்ளி உள்ளே போட்டு ஆஸ் யூஷுவல் பொங்கல் செம்ம சூப்பராகவே இருந்துச்சு. நான் வந்து கம்மியாக சாப்பிட்டேன், அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் எல்லாருமே நல்லா இருக்குன்னு நல்லா சாப்பிட்டாங்க.
பொங்கல் அன்னைக்கு என்ன நார்மலாக நம்ம கோலம் போட்டோம். காலையில் ஒரு சில கோலம் மட்டும் கிளிப்ஸ் வந்து ஃபோட்டோவாக தான் வச்சுருக்கேன். கோலம் போடுறது வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ ஏன்னா நம்ம தான் கோலம் போட வேண்டியது இருந்துச்சு. அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி ரெண்டு மூணு கோலம் போட்டேன். மூணு கோலமே பிக்சர் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நான் நினச்ச மாதிரி சூப்பராகவே வந்துருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு போய் கோலம் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்மளோட வேலை காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பொங்கல் வைக்க வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ வேலையெல்லாம் முடித்த பிறகு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சிலர் எந்திரிச்ச உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்களாம் வேலையில்லா பட்டதாரியாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சுறுசுறுப்பாக இருக்கலாம். எனக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்ச அப்புறம் வைக்கிறது தான் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கன்னியம்மன் கோவில் வந்து இன்றைக்கி ஃபெஸ்டிவல் திருவிழா இருக்கும், சூப்பராக நடக்கும். மத்தியானம் அன்னதானம் உண்டு. அதுக்கப்புறம் நைட்டும் கறி விருந்து, கறி சாப்பாடெலாம் போடுவாங்க. ஸோ ஊரோட எல்லாருமே போய் சாப்பிடுவாங்க. ஸோ அதுவுமே நல்லா இருக்கும். நான் போகிறேன்னா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். இதுக்கடுத்து அம்மா வீட்டுக்கு வந்து போகிறதா இருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன பொங்க பானையே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. பொங்கலும் வச்சுக்கிட்டு நான் வந்து வேலையும் முடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பொங்கல் எல்லாம் நல்லா வெந்து முடிக்க அத்தை வந்து சர்க்கரையெல்லாம் போட்டு கிண்டிட்டாங்க. ஸோ நம்ம அரிசியை விட அதிகமாக சர்க்கரை போட சூப்பர் டேஸ்ட்டாக இருந்து அதே மாதிரி பனங்கிழங்கையும் அவிச்சு எல்லாருமே சாப்பிட்டோம். ஸோ எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருந்தோம் நாங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மத்தியானம் ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பட் நாங்கள் வந்து அப்படியே தான் இருக்கோம். என்னோடய குழந்தைங்க தான் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அங்கே ஒரு பாப்பா விளையாடிக்கிட்டு இருக்கு, அங்கே ஒரு பாப்பா. பார்த்தீங்களா ஃபோன். பொங்கல்லாம் சூப்பராக வச்சாச்சு. பொங்கல் வச்சு கொண்டு சாமி கும்பிடுறத கீழே வச்சிட்டோம். ஸோ அதை வீடியோ கவர் பண்ணல. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சோண்டு சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, அது சாம்பார். சாமி கும்பிட்டதுனால நாங்கள் வந்து எக்கு வந்து அவிச்சாச்சு. ஏன்னா நீ திங்கக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சாச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். என் பிள்ளைங்க ஒரே சேட்டை. இன்னொன்று எனக்கு தலைவலியே வந்துட்டுங்க. நாலு மணிக்கு எழுந்துச்சி கோலம் போட்ட உடனே ரொம்ப ஹெட்டேக் ஆகிட்டு ஒரு விக்ஸ் அது இதுன்னு தேய்ச்சிட்டு அப்படியே நேரம் போகுது. காலையில் கோலம் போடுதல், அப்புறம் சோறு சோ பொங்கல் வைத்தல், அப்புறம் சோறு பொங்குதல், இந்த மாதிரி தான் என்னோடய வேலை வந்து போச்சுது. பொங்கல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா சாப்பிட்றது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குட்டி பிள்ளையாக இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னே எதனாலும் என்ஜாய் பண்ணிக்கிடலாம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எதையுமே என்ஜாய் பண்ண மாட்டோம். நான் அப்படி இல்லை, சும்மா நார்மலாக தான் போகுது. பிள்ளைங்க வந்து நல்லா சுற்றி வந்துட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னே வந்து கோவில் கோவிலாக சுற்றி நடந்து போயிட்டு வர்றது அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேலையே நேரம் சரியாக போயிடுதா, என்னத்தை போட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டுறது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் ஸோ பொங்கல் பொங்கல் தான். ஸோ நமக்கு வந்து நார்மல் தான். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா வரா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ அக்கா வந்தனால நானும் வந்தாச்சு. பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் கடைக்கு போயிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோம். பொங்கல் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ காலையில் ஃபுல்லாக வேலை இருந்துச்சு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து இனிமேல் ரெஸ்ட் எடுப்போம்னு நம்புவோம். ஸோ உங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி பொங்கல் போணுச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அதிகமாக என்னால் வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் போட முடியுது, முன்னைக்கு பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஸோ இதுக்கடுத்து பொங்கலை பற்றி என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் அக்கா கூட எல்லாத்தையும் சுட்டு சுட்டு இன்றைக்கி மேக்கப் போட போகிறோம். அதை தான் இப்போ நம்ம வந்து வீடியோவில் காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஹேர் வந்து நல்லா சரி பண்ணிவிட்டு தலை கட்டிட்டு, நான் எங்கள் அக்கா இன்றைக்கி சேம் ட்ரெஸ் போட்டிருக்கோம். தெரிய மாட்டேங்குது, ஃபுல் தான் தெரியல. நாங்கள் மேலே போய் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஸோ அங்கே இப்போ கிளம்ப போகிறோம். தலை கட்டாமல் பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். தலையை கட்டிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஜடமாட்டியே இல்லாமல் தலை வந்து அழகாக கட்டியாச்சு பாருங்கள். நல்லா டைட்டாக நிற்கி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஜடமாட்டி எதுவுமே போடலை. ஹேர் அப்படியே சுற்றி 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 ஒரே ஒரே அது பேர் என்ன, குஷி கிளிப் மட்டும் தான் மாட்டிட்டு வேறு எதுவுமே மாட்டலை. இதுக்கு அடுத்து நம்மளோட ஃபேஸை வந்து டச்சப் பண்ணிட்டு வேறு ஒன்றுமே இன்னைக்கு பண்ண போகிறது இல்லை. சும்மா மேலே போய் நானும் எங்கள் அக்காவும் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். சேம் ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால. அது என்ன படம், நிறையா பாசமலர்கள்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்களே, அதே மாதிரி நாங்களும் மேலே போய் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் நல்லா இருக்குல்ல? சூப்பராக கிளம்பியாச்சு. லைட்டாக பவுடர் போட்டு இங்கே ஒரு பொட்டு வச்சு இப்படி ஒரு பொட்டு வச்சு எங்கள் அக்காவோட லிப்ஸ்டிக்கை கொஞ்சோண்டு ஆட்டையை போட்டு வச்சாச்சு. ஸோ எனக்கு ஹேர் ஸ்டைல் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சடமாட்டியே இல்லாத ஒரு ஹேர் ஸ்டைலாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. பின்னாடியும் பாருங்க அழகாக இருக்குது, முன்னாடியும் அழகாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ மாடிக்கு போய் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கணும்னா தெரியாத எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ ரீல்ஸ் எடுக்க போகிறோம். என்ன ரீல்ஸ் எடுக்கணும்? சும்மா சொன்னேன். ஃபோட்டோ எடுக்கலாமா? வாங்க. ஸோ இதான் எங்களோட லொக்கேஷன். இல்லை இல்லை, இப்போ சிட்டியில் தான் நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். சுரண்டை சிட்டியில் தான் இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் வந்து எடுக்க போகிறோம். எங்கள் அக்காலே ஃபோட்டோவில் காட்டுறேன் வாங்க. ஆடுங்க ஆடுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விளையாட்டு போட்டி நடக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ அங்கே வந்து விளையாட்டு போட்டி நடக்க அங்கே அப்படியே பாட்டெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. விளையாட்டு போட்டி இன்றைக்கி ரொம்ப நேரம் நடக்கும். அதுக்கடுத்து போ ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் சும்மா உட்காந்து எங்கள் அம்மா அப்புறம் இந்தா எங்கள் அக்கா ஒரு பக்கம் ஃபோட்டோ எடுக்கலாம், பிள்ளைங்களாம் அங்கே விளையாடுதாங்க. So that is Pongal. பொங்கலுக்கு இப்போ தான் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபோட்டோவாவது எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ அதனால தான் நான் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் வந்து எங்கள் அண்ணி வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட லைட்டாக சத்தம் கொடுத்துட்டு அதான் இங்கே இன்றைக்கி வந்தாச்சு. ஸோ ஃபோட்டோ ஷூட் பண்ணி பண்ணி நைட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா லைட் போட்டு விட்டாங்க. This is my sister. ரெண்டு பேரும் சேமாக ட்ரெஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இது எதில் வாங்கினோம்? மீஷோவில் தானே. Meesho purchasing. So last time ஒன்றுமே ஒன்று போல் போட்டு ஃபோட்டோ எடுத்த அனுபவம் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் ரெண்டு ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஸோ சேமாக போட்டதுனால ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பொங்கல் ஃபினிஷ் ஆகும். பொங்கல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோ ஷூட் வந்து ஓவர் ஆகிட்டு நான் ஃபோட்டோஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதோட நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலே பார்த்தா நீங்கள் பாவமாயிருவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். So thank you, tata, bye.